ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. நாராயண பட்டத்திரின்னு ஒரு பெரிய மகான் இருந்தார். அவரோட அப்பா அவர் சமஸ்கிருத இலக்கணம் படிக்கிறதுக்காக குருகுலத்துக்கு அனுப்பி வச்சார். அந்த குருவுக்கு வாத நோய் இருந்தது. அவரால் தன்னோட கை கால்களை கூட நகர்த்த முடியாது. அப்படிப்பட்ட நிலையிலையும் அவர் தன்னோட சிஷ்யர்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்துட்டு இருந்தார். தினமும் அவரோட சீடர்கள் அவரை குளிப்பாட்டி கொண்டு வந்து உட்கார வைப்பா. அந்த நிலையில தான் அவர் தன்னோட சிஷ்யர்களுக்கு பாடம் நடத்துவார். ஒரு நாள் அந்த குரு நாராயண பட்டத்திரியை கூப்பிட்டு, இன்னியோட உன்னோட குருகுல வாசம் முடியறது, உனக்கு சமஸ்கிருதத்தில் எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துட்டேன், இனிமே நீ உன்னோட வீட்டுக்கு போகலாம், கல்யாணம் பண்ணிட்டு கடவுள் துணையோட சௌக்கியமா இருன்னு சொன்னார். பட்டத்திரி அவர் காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணிட்டு, உங்களுக்கு நான் குருதட்சிணையா எதையாவது கொடுக்க ஆசைப்படுறேன்னார். அதுக்கு குரு, எனக்கு குருதட்சிணை எல்லாம் எதுவுமே வேண்டாம்ப்பா, அப்படி நீ குருதட்சிணை கொடுத்துதான் ஆகணும்னு நினைச்சா நீ கத்துண்ட சமஸ்கிருதத்தை தட்சிணை வாங்காம எல்லாருக்கும் சொல்லிக் கொடு அப்படின்னார். அதுக்கு பட்டத்திரி, நீங்க சொன்ன மாதிரியே நான் செய்யறேன், ஆனாலும் உங்க வாத நோயை நான் வாங்கிண்டு என்னோட ஆரோக்கியத்தை உங்களுக்கு குருதட்சிணையா கொடுக்க ஆசைப்படுறேன். உங்களை விட எனக்கு சின்ன வயசு, தாங்கிற சக்தி உங்களை விட எனக்கு அதிகமா இருக்கும். நான் வைத்தியம் பண்ணிட்டு இந்த வியாதியை சரி பண்ணிடுவேன், நீங்க கவலைப்படாதேங்கோன்னு நிறைய விதவிதமா பேசி குருவோட வாத நோயை தான் வாங்கிக்கிறார். இவருக்கு வாத நோய் வந்துடுறது. குரு ஆரோக்கியமாயிடுறார். அதுக்கப்புறம் குரு தன்னோட மற்ற சிஷ்யர்கள் கிட்ட இவனை கொண்டு போய் இவனோட வீட்டில் விட்டுட்டு வாங்கோன்னார். பட்டத்திரியை ஒரு பல்லக்கில் உட்கார வச்சு தூக்கிட்டு போய் அவரோட வீட்டில் விட்டுட்டு வந்தா. அதுக்கப்புறம் அவருக்கு நிறைய வைத்தியம் பண்ணி பார்த்துட்டா. போகாத டாக்டரும் இல்லை, பார்க்காத வைத்தியமும் இல்லை. ஆனால் எங்கே போனாலும் வியாதி குணமாக, வியாதியோட தீவிரம் அதிகமாகி நடமாட்டமே இல்லாமல் ஆயிட்டார். கை கால்களை எல்லாம் அசைக்க கூட முடியல. அந்த ஊர்ல எழுத்தச்சன்னு ஒரு பிரபல ஜோசியர் இருந்தார். நாராயண பட்டத்திரி தன்னோட வீட்டில் வேலை செய்யற வேலைக்காரங்கிட்ட என்னோட ஜாதகத்தை எடுத்துட்டு அந்த ஜோசியரை பார்த்து இந்த வியாதி குணமாகறதுக்கு நான் என்ன பண்ணணும்னு கேட்டுட்டு வார்னார். அவர் பேர் குட்டன். அந்த குட்டன் ஜோசியரை தேடிட்டு போய் அவர் காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணி பட்டத்திரியோட ஜாதகத்தை காமிச்சு, இது என்னோட எஜமானர் ஜாதகம், அவர் வாத நோயால நடமாட்டமே இல்லாம இருக்கார், இவர் நோய் தீருமான்னு பார்த்து சொல்லுங்கோன்னு கேட்டான். அவர் சோழியை போட்டு பார்த்து அஷ்டமங்கல பிரச்சனம் பார்த்து அவன் வந்த நேரத்தையும் பார்த்து, உன்னோட எஜமானனுக்கு கண்டிப்பா இந்த வியாதி குணமாகும், இதுக்கு ஒரே ஒரு பரிகாரம் பண்ணினா போறோம் அப்படின்னார்.
உடனே அந்த குட்டன் ஆவலோட, அப்படியா, என்ன செய்யணும்னு சொல்லுங்க ஐயா, நான் உடனே செய்ய சொல்றேன்னார். திருச்சூர் பக்கத்துல குருவாயூர்ல ஒரு பிரசித்தி பெற்ற கோவில் இருக்கு. கிருஷ்ணன் பிரத்யக்ஷமா பேசுற தெய்வமா இருக்கிற கோவில். குருவும் வாயும் பிரதிஷ்டை பண்ணின தெய்வம். அந்த கோவில்ல பெரிய பெரிய அதிசயங்கள்லாம் நடந்திருக்கு. அப்பேற்பட்ட குருவாயூருக்கு இவரை நேர அழைச்சிட்டு போ. அங்க கோவிலுக்கு பக்கத்துல நாராயண சரஸ்ங்கிற தீர்த்தத்துல ஸ்நானம் பண்ண வச்சு புது வஸ்திரம் அணிவிச்சு கொடிமரம் தாண்டி உள்ள நுழையிற இடத்துல பகவானுக்கு வலது பக்க திண்ணையில அவரை உட்கார வச்சு மத்சியம் தொட்டு பாட சொல்லுன்னு சொன்னார். மத்சியம் தொட்டு அப்படின்னா மச்சாவதாரத்துல ஆரம்பிச்சு தசாவதாரம் வரைக்கும் முழுசா அவரை பாட சொல்லியிருக்கார். ஒரு 10-15 பேர் அவரை ஒரு பல்லக்கில் வச்சு தூக்கிட்டு குருவாயூர் போனா கிருஷ்ணரை அழகா தரிசனம் பண்ணினார் பட்டத்திரி. குருவாயூரப்பனே தன்னோட தலையை சாய்ச்சி பட்டத்திரியை பார்த்து மீனை தொட்டு பாட ஆரம்பிக்கலாம் அப்படின்னு உத்தரவு வழங்க மச்சாவதாரம் தொடங்கி திருமாலோட அவதாரங்களை எல்லாம் தொகுத்து நாராயணியம் அப்படிங்கிற நூலா பாடினார் நாராயண பட்டத்திரி. நாராயணியத்தை அவர் நிறைவு செஞ்ச நேரத்துல குருவாயூரப்பனோட அருளால அவரோட வாத நோயும் பூரணமா குணமாயிடுத்து. இதுல ஒரு ஸ்லோகம் வரும். அஸ்மின் பராத்மன் அனு பாத்மகல்பே த்வமித முத்தாபித பத்மயோனிஹி அனந்த பூமா மம ரோகராஷிம் நிருந்தி வாதாலய வாச விஷ்ணு. இதை தினமும் 108 தடவை தொடர்ந்து சொல்லிண்டே வந்தா எப்பேற்பட்ட வாத நோயும் குணமாகும்னு மகாபெரிவா சொல்றார். பக்திக்கு மிஞ்சின வைத்தியமோ பரிகாரமோ எதுவுமே கிடையாது. பக்தி பண்ணி கொண்டிருந்தால் முக்தியை பெறலாம்னு சொல்றா. வாத நோய் குணமாகாதா என்ன? ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.